வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் மீட் பண்ணுறதுல ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ பல வாரங்கள் கடந்து இந்த வாரமும் நீ நிகழ்ச்சியை பார்க்குறேன்னா உன்னோட மாற்றத்துக்காக நீ ஏதோ எஃபர்ட் போடுறன்றது தான் அர்த்தம். நீ எஃபர்ட் போடுற அப்படின்னா உன்னோட மாற்றத்துக்கு உயிர் இருக்குது. நம்ம முன்னாடியே பேசியிருப்போம் இல்லையா, நமக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கு உயிர் கொடுத்து வச்சுக்கிறது தான் முதல் வேலையாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஒன்று பேசணும், கதைக்கணும், அதை பற்றி ஏதாச்சும் சிந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம், சொல்லியிருப்போம். அதில் முக்கியமாக நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறது உனக்கு உன்னோட கனவுக்கு உன்னோட மாற்றத்துக்கு உயிர் கொடுத்து வச்சிருக்கிற ஒரு வேலையாக இருக்குதா இருக்கும். தொடர்ந்து பார்க்குறேன்னா அது ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பாக உன்னோட கனவோ உன்னோட வாழ்க்கையோ உன்னோட மாற்றமோ ஏதோ ஒரு விதத்தில் நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன். நான் பிளெஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கு இருக்குது, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடியே நோய் எதிர்ப்பு சக்தியை பற்றி 2 வாரங்கள் கடந்து முன்னாடியே பேசியிருக்கோம். ஆனால் அந்த நோய் எதிர்ப்பு சக்தினாலேயே நமக்கு வர்ற இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இப்படி இப்படி விஷயங்கள் இருக்குது, இதனால தான் நோய் எதிர்ப்பு சக்தி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத. அதனால் ஒரு பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அண்ணன் கண்டுபிடிச்சிருங்க. அதையும் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் இருந்தும் கவனமாக இருந்துக்கும், ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய சில பல விஷயங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பேசிட்டு நம்ம அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயங்களையும் பேசுவோம். ஸோ ஃபேஷன் அப்படின்னு வரும்போது இதுக்கு முன்னாடியே நம்ம கையில் யூஸ் பண்ணுற அக்சசரிஸ் பற்றி பேசியிருந்தோம். ஆனால் அக்சசரிஸ்லேயே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற இன்னொரு அக்சசரிஸ் விஷயமான எக்ஸசரிஸை நம்ம இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுறதை எப்படி அவாய்ட் பண்ணிக்கலாம், எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அப்படி இருக்கும்போது ஆட்டிடியூடில் நம்ம சமுதாயத்தில் பண்ணக்கூடியாத ஒரு குட்டியான தப்பை பற்றி பேச போகிறோம். ஏன்னா எனக்குமே மோஸ்ட்லி இரிட்டேட் ஆகிற ஒரு விஷயம் உங்களுக்குமே இரிட்டேட் ஆகியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு இரிட்டேட் ஆகிற விஷயத்தை பண்ணுறவர் இந்த ஒரு ஷோவை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு அவர் திருத்திக்குவார் இல்லையா? அதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சியில் இதை நம்ம கரெக்டாக சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஆக்டர் அப்படின்னு வரும்போது விஷால் இருக்கார். இன்னைக்கு விஷால் அவர்கள் இருக்கார். ஸோ தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். ஆரம்பிச்சிடலாமா? ஸோ நம்ம நிகழ்ச்சியில் நிறைய பேர் இருக்கிற ஒரு கேள்வி தான், இந்த ஒரு வாட்டர் பாட்டில் எதுக்கு இருக்குது? இப்போது நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம டீஹைட்ரேஷன், ஹைட்ரேஷன் பற்றிலாம் பேசியிருந்தோம். அப்போயே நான் சொல்லியிருந்த ஒரு விஷயந்தான், தண்ணி குடிக்கிறது எவ்வளோ மஸ்டான ஒரு விஷயம்னு. இப்போ கூட இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆரம்பிக்கலாமான்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் தண்ணியை குடிச்சு தான் ஆரம்பித்தேன். நீங்கள் பார்த்துப்பீங்களா எனக்கு தெரியல, பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதனாலேயே இந்த ஒரு தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவுக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமோ அதே மாதிரி தண்ணி குடிக்கிறதுனாலையும் நமக்கு ஏதாச்சும் நோய் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வர்ற வாரங்களில் பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. இந்த ஒரு குளோரின்னா என்ன, தண்ணி பழுதாகிறதுனா என்ன, தண்ணி எப்படி பழுதாகும், அந்த மாதிரியான சில பல விஷயங்கள் இருக்குது. இப்போது நம்ம வாட்டர் கேன்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. தண்ணி எப்படி எக்ஸ்பைரி ஆகும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தண்ணி எக்ஸ்பைரி ஆகிறது கிடையாது, பாட்டில் எக்ஸ்பைரி ஆகும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சியை ஃபேஷன்லேருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஃபேஷனில் நம்ம இன்றைக்கி பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரே கையில் ரெண்டு எக்ஸசரிஸ் யூஸ் பண்ணுற அந்த ஒரு ஃபேஷன், ஒரு க்யூட்டான ஃபேஷன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு நல்ல ஒரு ஃபேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதையே தப்பாகவும் யூஸ் பண்ணிக்கிற சில பல ஃபேஷனுக்குரிய இடங்கள் இருக்குது. இந்த ஒரு ஃபேஷனை பற்றி நம்ம பேசும்போது கொஞ்சம் வெளிநாடு ரீதியாக பேசுகிறத விட நம்மளோட நாட்டில் உள்ள அந்த ஒரு அக்சசரிஸை வச்சு பேசுகிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெளிநாட்டில் வந்து மோஸ்ட்லி பிரேஸ்லெட்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஒரு காப்பு, ஒரு பிரேஸ்லெட்டு, அப்படின்னு இல்லைன்னா ஒரு லெதர் பேண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்தோன்னா கயிறு இருக்குது, அப்படியே பார்த்தோன்னா பிரித் நூல் இருக்குது, அதுவுமே கூட ஃபேஷனாக தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லைன்னா மஞ்சள் கயிறு, சிகப்பு கயிறுன்னு நிறைய சிகப்பு கயிறு இருக்குது. பேர்ல் பிரேஸ்லெட்ஸ் போடுறது அதிகமாக இருக்குது, நேம் வச்ச பிரேஸ்லெட்ஸ் போடுறது அதிகமாக இருக்குது. சில பல அழகான கயிறுகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லெதர்னு எடுத்துக்கிட்டோம்னா லெதரையே போடுறது கிடையாது, லெதர் மாதிரி ஒரு மாதிரி உடனான ஒரு பிரேஸ்லெட் யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி நிறைய ஆக்சசரிஸ் அப்படின்னு வரும்போது நம்ம சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரே கையில் எல்லா பிரேஸ்லெட்டையும் போட்டு ஃபில் பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க, ஒரே கையில் எல்லா பிரேஸ்லெட்டையும் போட்டு அப்படியே அழகாக காட்டுறதுக்கும் ஏதாச்சும் வழி பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத தான் நம்ம ஃபஸ்ட்டு பேச போகிறோம். ஸோ ஒரே கையில் நிறைய பிரேஸ்லெட் யூஸ் பண்ணுறது சரியா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சரி அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது, தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பிரேஸ்லெட்ஸை பொறுத்து தான் அது ஒன்றா போட்டால் நல்லா இருக்குமா, ரெண்டாக யூஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, அப்படி இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணால் தான் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்குள்ளேயே நம்ம வரலாம். அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற பிரேஸ்லெட்டை கரெக்டாக தேர்ந்தெடுத்துக்கங்க அப்படிங்கிறது தான் முதல் அட்வைஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி சில பல காம்போஸ் நான் சொல்லலான் இருக்கேன். அந்த ஒரு காம்போஸ் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்போம், கருப்பு கலரில் ஒரு தாயத்து, கருப்பு கலரில் ஒரு கயிறு கட்டுனா கண்ணு படாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம பேசுவோம். நம்ம முடிஞ்ச வர கல்ச்சரையும் கொண்டு வருவோம், முடிஞ்ச வர நம்மளோட ஃபேஷனையும் உள்ளே கொண்டு வருவோம். ஃபேஷனோட சேர்ந்து ஒரு கல்ச்சர் நம்ம கொண்டு போவோம், ஓகேவா? ஸோ எஸ், கருப்பு கயிறு கட்டும்போது என்ன மாதிரியான ஒரு பிரேஸ்லெட் இன்னொன்று காம்போவாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு லெதர் பிரேஸ்லெட், அதுவும் ரொம்ப திக்கான ரொம்பவுமே வைடான ஒன்று கிடையாது, ஆல்மோஸ்ட் ஒரு சின்ன லெதர் பிரேஸ்லெட்டோட ஒரு கருப்பு கயிறு கட்டியிருந்தீங்கன்னா அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லணும். ஒரு கருப்பசாமி லுக்கே குத்துரும். ஒரு பிளாக் கலர் ஷர்ட்டோட ஒரு கையில் கருப்பு கயிறு, அதோட இன்னொரு லெதர் பிரேஸ்லெட்டு, இந்த ஒரு கையில் ஒரு கருப்பு கலர் வாட்ச், செயின் வாட்ச் கிடையாது, ஒரு லெதர் ஸ்ட்ராப் வாட்சு யூஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக் கொடுக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கயிறுடன் கலந்த ஒரு லேதர் ஸ்ட்ராப்போடு சேர்ந்த ஒரு ஆக்சசரியாக தான் இந்த ஒரு காம்போவை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா செகண்ட் ஃபில்லர் என்னவாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா Watch with pearl. இது எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா நானுமே கூட மோஸ்ட்லி ஆக்சசரிஸ் யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். அப்படியே யூஸ் பண்ணாலும் முடிஞ்சால் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு ஆக்சசரி தான் யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஓகே, ஒரு ரெண்டு ஆக்சசரி யூஸ் பண்ணோன்னாலே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு கையில் வாட்ச், ஒரு கையில் பிரேஸ்லெட் அப்படின்னு போட்டாலே ஒரு மாதிரி ரெண்டு கையும் பேலன்ஸ் இல்லாத மாதிரி இருக்கும். அந்த ஒரு நேரத்தில் வாட்சோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியே இந்த கையையும் ஃபீல் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். ஆனால் ஒரே கையில் வெயிட்டை ஃபுல்லாகவே ஃபீல் பண்ணிக்கிற ஒரு ஃபேஷனாக தான் இந்த ஒரு ஆக்சசரி ஃபேஷன் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வாட்ச் கூடயே ஒரு பேர்ல் பிரேஸ்லெட் போடுறது, அதாவது நம்மளோட அன்பான சொந்தம் இந்த ஒரு ஃபேஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. பெண்களுக்கும் அழகாக இருக்குது. ஆண்கள் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கான ஒரு கலரிங் ரேஞ்ச் இருக்குது இல்லையா, அந்த ஒரு டார்க் கலர்ஸ் இருக்குது இல்லையா, அதோட சேர்ந்த லெதர் ஸ்ட்ராப்புள்ள வாட்ச் கூட ஒரு பேர்ல் பிரேஸ்லெட் யூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கை கொடுக்குது. பார்க்கவும் ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஆண்களுக்காக இருக்கட்டும் பெண்களுக்காக இருக்கட்டும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலாக இருக்குது. பெண்கள் அப்படின்னு வரும்போது லைட்டான கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஆண்கள் அப்படின்னு வரும்போது நம்ம கொஞ்சம் டார்க்கான கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பேர்ல் பிரேஸ்லெட், அதே ஒரு வாட்ச், அதோட ஒரு குட்டியான ரிங்கும் யூஸ் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்ட் அக்சசரி அப்படின்னே சொல்லலாம். இந்த கைக்கும் ஏதாச்சும் யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த கைக்கு அட்லீஸ்ட் ஒரு பிரேஸ்லெட், ஒரு செயின் பிரேஸ்லெட்டாச்சும் யூஸ் பண்ணிங்கன்னா தான் பார்க்க பேலன்ஸ்டாக இருக்கும். இல்லைனா ஒரே கையில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கிட்டு இருந்தால் ஏதோ ஆம்னிட்ரிக்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த ஒரு பேலன்சிங்கை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கனாலே பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஸோ அடுத்த ஃபேஷன் என்ன அண்ட் அடுத்த எக்ஸசரி என்னவாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிரேஸ்லெட் வித் அ பிரேஸ்லெட் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன ப்ரோ கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா இருக்கும். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட்டான பிரேஸ்லெட்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி எபிசோட்ஸ்லேயே பேசிட்டோம். அதனால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் அந்த பிரேஸ்லெட் வித் பிரேஸ்லெட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு செயின் பிரேஸ்லெட், ஒரு பெங்கல் மாதிரியான பிரேஸ்லெட் யூஸ் பண்ணுறது தான். ஸோ பெங்கல் மாதிரியான பிரேஸ்லெட் அப்படின்னு வரும்போது எல்லாருமே பார்க்குறது தான் இந்த மாஸ்டர் படம் காப்பு. அதை மட்டும் யூஸ் பண்ணுறதுனா தனியாகவே யூஸ் பண்ணுங்கள், அதுக்கு வேறு எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். ஸோ நான் சொல்கிற பெங்கல் பிரேஸ்லெட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரியான லாக் வரக்கூடிய சில பல பெங்கல் பிரேஸ்லெட்ஸ் இருக்குது. அதுவுமே கூட கொஞ்சம் திக்காக வைடாக இருக்கும். ஆனால் அதோட அந்த ஒரு திக்னஸ் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். அதாவது சைட் திக்னஸ் கரெக்டாக இருந்தாலும் மெயின் திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். அதை அப்படியே உங்களோட கையில் ஒத்து போகிற மாதிரி கரெக்டாக ஸ்ட்ராப் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் செயின் பிரேஸ்லெட் ஒன்று யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டும் மூவ் ஆகும்போது ஒரு சவுண்டு வேறு வரும், ஒரு மாதிரி மாசாக இருக்கும், ஃபயரி சவுண்டு ஒன்று வரும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டுமே பேலன்ஸான ஒரு பிரேஸ்லெட் கலரில் இருந்துச்சுன்னா தான் பார்க்க பெட்டராக இருக்கும். ஸோ பிளாக் கலர் யூஸ் பண்ணுறீங்கன்னா பிளாக் கலரில் யூஸ் பண்ணுங்கள், சில்வர் கலர் யூஸ் பண்ணீங்கன்னா சில்வர் கலர் யூஸ் பண்ணுங்கள். ஒரு பேட்டர்ன் இருக்குன்னா அந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிரேஸ்லெட்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேஞ்சஸ் பண்ணிக்கங்க. ஸோ அதனால் ஆக்சசரிஸ் ஒரே கைக்கு ரெண்டு ஆக்சசரிஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான, அதுக்கு ஒத்து போகிற மாதிரியான சில பல கலர்ஸ் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ பிரேஸ்லெட் வர்சஸ் பிரேஸ்லெட் அப்படிங்கிறது தான் என்னோட பிடிச்ச காம்போ. அது மட்டும் இல்லாமல் கருப்பு கயிறு காம்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு காம்போ எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாட்ச் அண்ட் பேர்ல் பிரேஸ்லெட் அப்படிங்கிறதும் பார்க்க ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு, அட்ராக்டிவாக இருந்துச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் இப்போவும் திரும்பவும் ஞாபகப்படுத்திக்கிறேன், நான் கொடுக்குறது ரெக்கமெண்டேஷன், நீங்கள் பண்ண போகிறது உங்களோட சேஞ்ச் அப்படிங்கிறதுனால நீங்கள் தான் முடிவு பண்ணணும், இது எனக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது கரெக்டாக இருக்கும், பிடிக்கலைன்னா சேஞ்ச் பண்ணி இன்னொரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஆக்வர்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஃபேஷன் ஆக்வர்டாக இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு கரெக்டாக உங்களோட ஃபேஷனை ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ பிரேஸ்லெட்ஸ் அப்படின்னு வரும்போது ரெண்டு கைக்குமே பேலன்ஸாக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கைக்கு அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இன்னொரு கையை பிளாங்காக விட்டிங்கன்னா பார்க்க ரொம்பவுமே ஆக்வர்டாக தான் இருக்கும், பார்க்க ரொம்பவுமே அருவருப்பாக இருக்கும், நல்லா இருக்காது. ஒரு மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நின்று பாருங்களேன், உங்களோட கை ஃபுல்லாக ஒரு கை ஃபுல்லாக எக்ஸசரியாக இருக்குது, ஒரு கையில் ஒன்றுமே இல்லை, ஒரு மாதிரி உங்களுக்கே டிஃப்ரெண்ட் ஒன்று தோணும், அது கரெக்டாக இருக்காது. ஸோ அதை பார்த்து மெயின்டைன் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இன்றைக்கான ஃபேஷனை முடிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வரப்போகிறது செல்ஃப் கேர் பகுதிக்குள்ளே. ஸோ ஓகே மகளே, அப்படி இருக்கும்போது செல்ஃப் கேர் பகுதியில் நம்ம இன்றைக்கி பேச போகிறது அந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மூலியமாக வரக்கூடிய இன்னொரு நோய் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஒரு இனேட் இம்யூன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா அடாப்டிவ் இம்யூன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அடாப்டிவ் இம்யூன் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணிக்குது. இன்னொரு பக்கம் இன்னேட் இம்யூன் வந்து ஒரு ஸ்டோரேஜில் வச்சிருக்கு, அந்த ஸ்டோரேஜில் இருக்கிற வைரஸஸை மட்டும் தான் அவாய்ட் பண்ணுது, அப்படி இல்லைன்னா அப்படியே உள்ளவா அப்படின்னு விட்டுருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துருப்போம். உங்களுக்கு இதை விட பெட்டராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே லிங்க் இருக்கும், லிங்க் இருக்காது, கீழே நம்மளோட ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோவை போய்ட்டு நம்ம பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். இதே பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை பார்த்து அதில் இருந்து தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதையும் நான் பற்றிக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி மூலியமாக இன்னொரு நோய் வருது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வாமை. எஸ், ஒவ்வாமை அப்படின்னு சொல்லப்படுற அலர்ஜிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அலர்ஜி ஆகிறதே வந்து ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான காரணமே இந்த நோய் எதிர்ப்பு சக்தி தான். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி உங்களோட தேவைக்கு அதிகமாக இருக்குமா இருந்தால் உங்களோட உடம்புக்கு வர்ற நியூட்ரிஷன்ஸ் கூடலாம் சண்டை போடும்போது அலர்ஜி ஆக ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கன்ஃபியூசிங்கான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம மட்டன் சாப்பிட்டோன்னா அதில் ஒரு நியூட்ரிஷன் இருக்குது, ஃபிஷ் சாப்பிட்டோன்னா அதில் ஒரு நியூட்ரிஷன் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது சில பேருக்கு அலர்ஜி வரதா இருக்கும். பார்க்குறவங்களுக்கு இந்நேரம் ஓகே அண்ணன் கரெக்டாக தான் பேசுகிறாரு, ரெண்டு கறியை சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக அலர்ஜிக்கு வருது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகுதா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கறியையும் சாப்பிடும்போது ஏன் அலர்ஜிக் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கறியும் ஒன்றா ஒத்து போகும்போது அந்த ரெண்டு நியூட்ரிஷனும் சேர்ந்து ஒரு நியூட்ரிஷனாக உங்களோட உடம்புக்குள்ளே போகுது. அப்படி போகும்போது உங்களோட இன்னேட் இம்யூன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு தப்பான ஆள் தான் போல இருக்குன்னு நினச்சி சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்படி சண்டை போடுறது மூலியமாக இந்த ஒரு நியூட்ரிஷன் இன்னொரு தப்பான ரீதியில் ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. அதனால் உங்களோட உடம்புல காயங்கள் வர்றது, அரிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. மோஸ்ட்லி அடிக்கிறது தான் இருக்கும், சரியா? அரிக்கிறது தான் இருக்கும், சொரியும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுங்க சண்டை போட ஆரம்பிக்கிறனால தான் சொரியுது. ஸோ அப்படியான நேரத்தில் நீங்கள் குளிக்கிறது அப்படி இப்படின்னு பண்ணுறதை விட தண்ணி நல்லா குடிங்க. ஸோ தண்ணி குடிக்கும்போது உங்களோட அந்த ஒரு இம்யூன் சிஸ்டம் வந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இவன் கூட ஜெயிக்கணுமா, இவன் வந்து வைரஸா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அப்படின்லாம் கிடையாது. இவன் கூட சண்டை போடுறனால தான் பிரச்சனையே. ஸோ இம்யூன் சிஸ்டம் வந்து சண்டை போட்டு அவனை ஓகே அவாய்ட் பண்ணிட்டான்னா அதனால் உங்களுக்கு வந்து அலர்ஜிக்கு வர்றதுக்கு கம்மி. ஓகேவா? அலர்ஜி அப்படிங்கிறது வந்து ஒரு லாங் டேர்மான ப்ராசஸா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா லாங் டேர்மாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அலர்ஜி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாரோட இம்யூன் சிஸ்டமும் வந்து ஒரே மாதிரி இருக்காது, எல்லாரோட நோய் எதிர்ப்பு சக்தியும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ஒர்க் ஆகுதுன்னா இன்னொருத்தருக்கு இன்னொரு மாதிரி ஒர்க் ஆகும். அதனால் வந்து நமக்கு கரெக்டாக இல்லை இந்த ஒரு சாப்பாடு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம்க்கு இந்த ஒரு சாப்பாடு பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அலர்ஜி வர்றதுக்கு காரணமே இம்யூனிட்டி சிஸ்டம் தான். ஸோ அவன் தப்பாக புரிஞ்சுக்கிறனால தான் அவன் வந்து உங்களோட உடம்புக்குள்ளே வர்ற எல்லா நியூட்ரிஷனையுமே தப்பாக புரிஞ்சுக்கிறான், ஒரு வைரஸ்னு தெரிஞ்சுக்கிறான். அப்படிங்கிறதுனால தான் சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஸோ எல்லாத்தையும் கிடையாது, சில பல உணவுகள் நீங்கள் சாப்பிடும்போது அலர்ஜி ஆகுதா, அது வந்து உங்களோட உடம்புக்கு ஏற்றுக்கலை அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுக்கோங்க. உடம்புக்கு ஏற்றுக்கலைன்னா அஃப்கோர்ஸ் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்கிறவனுக்கு ஏற்றுக்கலை, அவன் சண்டை போட ஆரம்பிக்கிறான். அதனால தான் உங்களுக்கு அலர்ஜி ஆகுது, சொரியிறது, முகமெல்லாம் ஒரு மாதிரி பிம்பிள் வர்றது, வெறியாக வர்றது, அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மார்க்ஸ் வர்றது, ரேஷஸ் வர்றது, ஏன் உடம்பே சிகப்பாகிறது வரைக்கும் நடக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட அலர்ஜியான ஒரு ஃபுடை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறனால தான். அலர்ஜி வர்றதே உங்களோட உடம்புல ஏதாச்சும் ஒரு இன்டேக் ஆனதால தான். ஸோ ஃபுடையும் தாண்டி சில பல ஜெர்ம்ஸ்னாலையும் அலர்ஜி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜெர்ம்ஸ் உடம்புக்குள்ளேயும் போகாது, வெளியேயே ஸ்கின்னோடையே தங்கிரும். அதுக்கு பேர் தான் ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்கின்ல தங்கும்போது அந்த ஒரு ஜெர்ம்ஸை வந்து ஸ்கின்னால் தாங்கிக்க முடியலைன்னா ஓகே, அதாவது ஸ்கின்னை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின் ரொம்பவுமே சென்சிட்டிவாக இருந்துச்சுன்னா சின்ன ஜெர்மை கூட தாங்கிக்க முடியாது. அந்த ஒரு ஜெர்ம் தாங்கிக்க முடியலைன்னா ஸ்கின் அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அடிக்கிறது, சொரியிறது, ஸ்கின்ல பிம்பிள்ஸ் வர்றது, அப்படி இல்லைன்னா ரேஷஸ் வர்றது, ரெட் ஆகுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி தான் அலர்ஜி அப்படிங்கிற ஒருத்தன் க்ரியேட் ஆகுறான். ஒன்று ஸ்கின் அலர்ஜியாக வருவான், அப்படி இல்லைன்னா உடம்புக்குள்ளே இருந்து அலர்ஜியாக க்ரியேட் ஆகி உங்களோட உயிரை எடுப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிஞ்ச வர இந்த ஒரு அலர்ஜியை இல்லாமல் ஆக்க முடியாதா ப்ரோ, இந்த ஒரு அலர்ஜியை அப்படியே அவாய்ட் பண்ணிட முடியாதா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா முடியாது. ஸோ முடிஞ்ச வர உங்களோட சாப்பாடை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க, க்ளீனாக இருங்க.
நிறைய தண்ணி குடிங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா தண்ணி குடிக்கும்போது உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி வின் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அவன் வின் பண்ணான்னா உங்களோட அலர்ஜி அடித்து தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச வரை தண்ணி நல்லா குடிங்க, கரெக்டாக தூங்குங்க, க்ளீனாக இருங்க. உங்களுக்கு ஒத்து போகாத சாப்பாடை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சாப்பிட்டாலும் கம்மியாக சாப்பிடுங்க. அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அதோட பவர் அதிகமாகும்போது நோய் எதிர்ப்பு சக்தி கூட சண்டை போடுறதுக்கான பவர் அதிகமாயிரும். அதனால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. அதனால் யார் பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தான். உங்களோட உடம்பு தான் அடிக்கும், உங்களுக்கு தான் காயம் வரும், உங்களுக்கு தான் ரெட் ஆகும், உங்களுக்கு தான் ரேஷஸ் வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரை சாப்பாடை கம்மியாக சாப்பிடுங்க. அந்த ஒரு அலர்ஜி இருக்கிற சாப்பாடை கம்மியாக சாப்பிட்டீங்கனாலே அலர்ஜியை அப்போதைக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அலர்ஜி அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு லாங் டேர்ம் நோய் தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திட்டு அடுத்ததாக நம்ம ஆட்டிடியூட் பற்றி பேச போகிறோம். ஆட்டிடியூடில் நம்ம இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து நிறைய பேருக்கு கோவத்தை உண்டாக்கலாம், நிறைய பேருக்கு பிரச்சனையை உண்டாக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சில பேருக்கு ஓகே இவர் சொல்கிறது உண்மை தான், நம்ம திருத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஆமாம் இல்லை இப்படி நடந்துக்கிறவங்கனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இன்னொரு கோவத்தை உண்டாக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டிடியூட் அப்படின்னு வரும்போது எப்படியுமே ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது கண்டிப்பாக, சரியா? இன்னொருத்தர் நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டா தான் நம்மளோட ஆட்டிடியூடை கரெக்டே பண்ணிக்கலாம். நமக்காகன்னு மட்டும் கிடையாது. இன்னொருத்தர் பார்ப்பார், அவர் ஜட்ஜ் பண்ணுவார், அப்படியா ஜட்ஜ் பண்ணிட்டாருன்னா என்னோடய ஆட்டிடியூட் தப்பாயிரும், அதனால் என்னோடய ஆட்டிடியூடை நான் கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னு தான் பண்ணுறோம். ஸோ அதில் முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயம் தான், இன்னொருத்தர் பார்த்தா செம்ம கடுப்பாகிற ஒரு விஷயம்தான் ரோட்டில் எச்சி துப்புறது. ஏன் ரோட்டில் எச்சி துப்புறீங்க? ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு ஏன் எச்சி துப்புறீங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி எல்லாருமே பண்ணுற ஒன்று தான், வெத்திலை போட்டுட்டு துப்புவாங்க. ஆக்சுவலாக வெத்திலையிலையுமே கூட புகையிலை வைத்து தான் தாராங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை சாப்பிடும்போதே உங்களுக்கு பாதி அளவில் உங்களோட உடம்பு கெடுதியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக ஓகே, வெத்திலை சாப்பிட்றது நல்ல ஒரு விஷயம் தான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிட்டா வந்து ஜீரணம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் அதுக்கு மட்டும்தான் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை, ஜீரணம் இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு அஃபெக்ட் ஆக முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா அதை ரோட்டில் துப்புறது. ஆக்சுவலாக அதுலேருந்து நிறைய ஜெர்ம் க்ரியேட் ஆகி இருக்கும். ஆல்ரெடி உங்களோட வாய்க்குள்ளே அந்த ஒரு மவுத் கேன்சர்னு வர்றதுக்கு காரணமே அதில் இருக்கிற ஜெர்ம்ஸ் தான். அந்த ஜெர்ம்ஸை எடுத்து போய் ரோட்டில் துப்புறீங்க. அதை ரோட்டில் துப்புறனால அங்கே இருக்கிறவங்களுக்குமே கூட காற்றோட காற்றா அது பரவ ஆரம்பிக்குது. இது பத்தாததுக்கு அதில் வந்து சின்ன சின்ன கொசுங்க தங்குறது என்ன, குருவிங்க வந்து சாப்பாடு போட்டிருக்கும் போது அந்த சாப்பாட்லேயும் போயிட்டு எச்சி துப்பி வைக்கிறீங்க. அதை வந்து அதுங்க சாப்பிட்டு அதுக்கப்புறமா இறந்து போகிறது என்ன? நீங்கள் இயற்கைக்கும் கெடுதியாக இருந்து உங்களுக்கும் கெடுதியாக இருந்து எதுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்?
இன்னொருத்தருக்கு யூஸாக இருக்கணும், இன்னொருத்தருக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் உபயோகப்படணும். இன்னொருத்தரோட கெடுதிக்காக நீங்கள் உபயோகப்படுறீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வேஸ்ட்டாக தான் இருக்குமே தவிர நல்ல விஷயமா இருக்காது. ஸோ முடிஞ்ச வரை நீங்கள் யோசித்து பாருங்கள். ரோட்டில் நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு நபர் உங்களோட பக்கத்தில் வந்து டக்குன்னு துப்பிட்டு போகிறாரு. ஒரு ஓரமாக தான் துப்புறாரு, ஆனால் துப்பிட்டு போகிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக எதுக்காக அவர் அப்படி பண்ணணும்? அவரோட என்ன அவ்வளவு வாயில் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எச்சி நிறைஞ்சிருக்கும் ப்ரோ, அதனால தான் துப்புறாரு. இல்லைனா சளி வந்திருக்கும் ப்ரோ, அதனால தான் துப்புறாரு. ஆளுங்க இல்லாத இடமா ஒரு குப்பை தொட்டியிலையோ ஏதாச்சும் ஒரு கழிப்பிறையிலையோ அப்படி போயிட்டு துப்புனோன்னா பரவாயில்ல. ஆளுங்க இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை பண்ணும்போது அவங்களுக்குமே கூட ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் அந்த இடத்துல நிற்கணும், அவங்க ரொம்ப நேரம் அந்த இடத்துல தான் நடக்கணும், அவங்களோட குழந்தைங்க அந்த இடத்துல தான் ஸ்கூல் போகிறாங்களா இருக்கும், அவங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் ரோட்டில் தான் நடக்குதாக இருக்கும். ஏன் நைட் ஆச்சுன்னா மழை பெய்யும் போது அந்த ஒரு சளியோட கலந்து எல்லாம் கன்றாவியாக மாறி அதுக்கப்புறமா அந்த மழையில் நனையும் போது அதில் இருக்கிற ஜேர்ம்ஸோடு உண்டாகி உங்களுக்கே நோய் திரும்ப வரலாம். ஸோ வீட்டில் இருக்கும்போது கூட இந்த வேலை பண்ணுறீங்க. வீட்டில் குழந்தைங்க இருக்குது, வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, அப்படி இல்லைன்னா வீட்டில் பெரியவங்க கூட இருப்பாங்க, அவங்களுக்குமே கூட இது உடம்புக்கு கேடு தான். ஆக்சுவலாக முன்னெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு வெத்தில போடுறவங்க வந்து கையிலேயே ஒரு சொம்பு இல்லைன்னா ஒரு கப்பை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு? சிரட்டை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவோம்ல, தேங்காய் சிரட்டையை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுலேயே துப்பி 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 வச்சுட்டு ஒன்று கழுவிடுவாங்க, ஒரு வாஷ்ரூமில் போட்டு கழுவிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கழிப்பிறையில தான் போடுவாங்க. அப்படி சும்மா ரோட்டெலாம் துப்பிட்டு சுற்ற மாட்டாங்க. நீங்கள் சொல்லலாம், ப்ரோ அப்போலேருந்தே இது நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாரும் அதால் நோய் வந்து செத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. அவங்க வந்து கரெக்டாக அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும்னு தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிறவங்க வந்து சரி ஓகே ரோடு தானே சுப் அப்படின்னு தூக்கிட்டு போயிடுறது. அது கரெக்டான ஒரு விஷயமா? அதனால் நீங்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறீங்களா, இன்னொருத்தரும் பாதிக்கப்படுறாரா அப்படிங்கிறத நல்லா யோசிங்க. அதை பண்ண வேணாம் அப்படிங்கிறது பண்ணவே வேணாம். நம்ம எப்படி லாஸ்ட் வீக் நோ ஸ்மோக்கிங் அப்படிங்கிறத ரொம்ப ப்ரொமோட் பண்ணுவோம், அந்த மாதிரி ரோட்டில் எச்சு துப்புறது ரொம்ப தப்பான விஷயம். அதனால் நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறதுமே, உங்களை வந்து எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மனுஷனுக்கு மேனர்ஸ் அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லை, மேனர்ஸ் அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச வரை ரோட்டில் எச்சு துப்பாதீங்க. நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் எடுத்துக்காட்டு பகுதிக்கு போயிடலாம். ஸோ எடுத்துக்காட்டு பகுதியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற நபர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, புரட்சி தளபதி நம்மளோட விஷால் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ விஷால் அவர்களை பற்றி ஏன் இன்றைக்கி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம பேச போகிற டாப்பிக்கில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரீசெண்டாக இவருக்கு ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சு. அவரோட ஸ்டேஜில் பேசும்போது இவரோட கை ரொம்ப நடுங்கிருச்சு. அதுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, குடிச்சிருக்காரு, மஞ்சக்காமாலை வந்திருக்கு, அப்படி இல்லைன்னா நரம்பு தள்ளிருச்சு, கேன்சர் வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி அவரோட ஃபிசிக் பக்கம் நம்ம போவோம், ஓகேவா? ஸோ ஃபிசிக் பக்கம் போனோம்னா இவர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போதே சிக்ஸ் பேக்கோட தான் வர்றாரு. ஃபஸ்ட்டு விஷயம், சரியா? இவரோட ஃபிசிக் தான் இருக்கிறதுலே வெல் மெயின்டைன் ஃபிசிக்காக இருக்குது. ஒரு லீன் மசில் மெயின்டைன் பண்ணுறாரு, பார்க்க ரொம்பவுமே மாசான ஒரு மசிலாக இருக்குது. இவரோட அந்த ஒரு பாடி டைப் வந்து என்னதான் எக்டமாஃபாக இருந்தாலும் பார்க்க மெசமாஃப் மாதிரியே மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதனாலேயே இவரோட மசில்ஸுக்கும் ஃபேட்டுக்கும் இருக்கிற ரேஞ்ச் ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. ஸோ இவரோட ஃபேட் பர்சன்டேஜ் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன் அப்படி எப்படி அதை வச்சு நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஃபேட் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிறத நம்மளால் எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம தண்ணி குடிக்காமல் இருந்தால் தான் நம்மளோட சிக்ஸ் பேக் கரெக்டாக தெரியும். ஆனால் நம்ம தண்ணி குடிச்சுமே நம்மளோட சிக்ஸ் பேக் தெரியுதுன்னா ஃபேட் பர்சன்டேஜ் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்குது, அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு வந்தவர் அவரோட பாடியை கரெக்டாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தார். அப்பப்போ பல்க் பண்ணார், அப்பப்போ லீன் பண்ணார், அப்பப்போ கரெக்டான ஒரு மெயின்டெனன்ஸில் வச்சுருந்தார். ஆக்சுவலாக இவரோட ஃபிசிக் காட்டி நடித்த படங்கள் ரொம்பவுமே கம்மி. ஆனால் ஃபிசிக் காட்டி நடித்த படங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு கட்டான பாடி மெயின்டைன் பண்ணியிருப்பார், தேவையான அளவு ஃபேட் தான் மெயின்டைன் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் இப்படி ஒரு ஸ்டேஜில் கை நடுங்கிருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நரம்பு தள்ளிருச்சு அப்படின்லாம் சொல்கிறது வந்து ரொம்பவுமே தப்பான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஆகியிருக்கும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். ஆக்சுவலாக இவருமே கூட இதுக்கான உண்மையான காரணத்தை எல்லா இடத்துலையும் சொல்லலை, ஒரே இடத்துலையுமே சொல்லலை. ஸோ அதனால் நம்ம ஒரு டீகோட் தான் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம், நம்மளோட கேலரி டெபிசிட் அப்படிங்கிற ஒரு விஷயம்னு வரும்போது நம்மளோட மெயின்டெனன்ஸ் கேலரியிலேருந்து கம்மியாக சாப்பிட்டா உடம்பு குறையும், அதிகமாக சாப்பிட்டா உடம்பு அதிகமாகும். நம்மளோட ஃபேட் பர்சன்டேஜை கம்மியாக வச்சுக்கிட்டு ப்ரோட்டீனை ஹையாக மெயின்டைன் பண்ணோம்னா மசில்ஸ் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஷைனிங்காக இருக்கிறதுக்கு ஃபேட்டை கம்மியாகவே கம்மி பண்ணிவிட்டு முடிஞ்ச வர ப்ரோட்டீன் சாப்பிட்டு ஒர்க் அவுட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்போம். ஸோ இவரோட படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு படத்தில் இவரோட பாடி வந்து கொஞ்சம் வீக்காக தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு லாக்டவுனுக்குள்ளே போகிறாரு, லாக்டவுனுக்குள்ளே போயிருக்காரு. ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணி லாக்டவுன் போல், லாக்டவுனுக்குள்ளே போகும்போது தான் இவரோட ஃபிசிக் வந்து ரொம்பவுமே டவுன் ஆகுது, ரொம்பவுமே சப்பி ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா லத்தி அப்படின்னு ஒரு படம் வரும்போது இவரோட ஃபிசிக்கை இன்னும் மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஆல்மோஸ்ட் ஒரு ஃபாஸ்டிங் டயட் எடுக்க ஆரம்பிக்கிறார். ஓகே, அந்த ஒரு டயட்னால தான் இவரோட இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் ரொம்பவுமே கம்மியாக ஆரம்பிக்குது. ஸோ ஃபாஸ்டிங் டயட் பண்ணும்போது நிறைய பொருட்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிப்போம். ஓகே, நிறைய சாப்பாடை வந்து அவாய்ட் பண்ணிப்போம். அதனால் ப்ரோட்டீன் அவாய்ட் ஆகுதா, அப்படி இல்லைன்னா தண்ணி அவாய்ட் ஆகுதா, அப்படி இல்லைன்னா ஃபேட்டு கேலரிஸ் அவாய்ட் ஆகுதா அப்படிங்கிறத தாண்டி ஃபைபர் அவாய்ட் ஆகுது. ஸோ ஃபைபர் தான் நம்மளோட உடம்புல உள்ள போன் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், நம்மளோட உடம்புல உள்ள எனர்ஜியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு தேவையான ஒரு நியூட்ரிஷனாக இருக்குது. ஃபைபர் வர்றது எல்லாமே வெஜிடபிள்ஸில் இருந்துடா தம்பி, நல்லா வெஜிடபிள்ஸ் சாப்பிடு, eat green green. Okay, so அப்படி இருக்கும்போது ஃபைபர் கம்மியாகும்போது இந்த ஒரு உடம்பு நடுங்கிறது, உடம்புலாம் ஒரு மாதிரி ஷேக் ஆகிறது, கால் நடுங்கிறது, தலை சுற்றுறது, இதெல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. ஸோ லத்தி படத்தில் இவர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபாஸ்டிங் டயட் இருந்து அவரோட ஃபிசிக்கை, பழைய ஃபிசிக்கை கொண்டு வராரு. ஆனால் அதனாலேயே இவரோட ஃபேஸ் பார்க்க கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவரோட டயட் மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் அவரை அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா 2 படங்கள் தொடர்ந்து பண்ணுறாரு. அந்த படங்களில் அப் டவுன் அப் டவுனுங்கிற மாதிரி தான் அவரோட ஃபிசிக்கும் ஃபேஸும் இருந்துக்கிட்டு வருது. அதுக்கப்புறமா கடைசியாக பண்ண படத்தில் வந்து திரும்ப அந்த ஒரு ஃபாஸ்டிங் டயட்டை மெயின்டைன் பண்ணும்போது தான் இவருக்கு ஸ்டேஜில் வரும்போது உடம்புலாம் நடுங்கிறது, கையெல்லாம் நடுங்கிறது, கால்லாம் நடுங்கிறது, டோட்டலாக ஒரு ப்ரெஷர் அதிகமான மாதிரியான ஒரு ஃபிசிக் காட்டுறது அப்படிங்கிறது நடக்குது. ஸோ நம்ம ஃபாஸ்டிங் டயட் எடுக்கிறது கரெக்டாக, இன்டர்மீடியேட் ஃபாஸ்டிங் அப்படின்னு நம்ம மோஸ்ட்லி சொல்லுவோம், அந்த ஒரு ஃபாஸ்டிங் டயட் எடுக்கிறது கரெக்டாக அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு கேள்வி. ஸோ இன்டர்மீடியேட் ஃபாஸ்டிங் எடுக்கும்போது நம்ம 12 ஹவர்ஸ் கிட்ட ஃபாஸ்டிங் இருந்து ஆகணும். ஸோ நம்ம நைட்டு 10 மணிக்கு தூங்குறோன்னா அடுத்த 10 மணி வரைக்குமாச்சும் ஃபாஸ்டிங் இருந்தால் ஆகணும். அப்படியும் இல்லைன்னா ஆல்மோஸ்ட் நம்ம பகல்ல இருந்து ஃபாஸ்டிங் எடுத்துக்கிறோன்னா நைட்டே சாப்பிட்டுட்டு பகல் ஃபுல்லாக நம்ம சாப்பிடாம இருந்துடலாம். ஆனால் நமக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ கேலரிஸ் தேவை, அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் கேலரிஸ் இருக்கு இல்லையா, 1800 கேலரிஸ் நம்ம சாப்பிட்றோன்னா அந்த சாப்பாடை கவர் பண்ணிட்டு தான் நம்ம ஃபாஸ்டிங்கில் இருக்கணும். புரியுதா? நம்ம ஃபாஸ்டிங் இல்லாத அப்போது எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது வந்து கம்மியாக இருக்கவே கூடாது. நம்ம ஃபாஸ்டிங் பண்ணலைனாலும் எவ்வளோ சாப்பிட்ருப்போமோ அந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு தான் அடுத்து ஃபாஸ்டிங்குள்ளே போகணும். அப்போ தான் உங்களோட ஃபேட் சோர்ஸ் உங்களோட எனர்ஜி சோர்ஸாக மாறும். அப்போது உங்களோட ஃபேட் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ இவர் பண்ணியிருந்தது ஃபாஸ்டிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் அவரோட டயட் பிளான் வந்து ஏதாச்சும் மிஸ்யூஸ் ஆகியிருந்தால் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஸோ நீங்களுமே எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டயட் ஃபாஸ்டிங் உங்களுக்கு அவசியமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் கரெக்டான ஒரு கேலரி மெயின்டெனன்ஸ் வச்சுக்கிட்டாலே போதும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு உங்களோட டயட் பிளானை கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஃபாஸ்டிங் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டெய்லி பண்ணணும்லாம் கிடையாது. வேணும்னா வாரத்துக்கு ஒரு 4 வாட்டி பண்ணிவிட்டு உங்களோட டயட் பிளானை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்பப்போ சீட் டே எடுத்துக்கோங்க. சீட் டே அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வாரம் பேசுவோம். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்கிற நேரம் முடிச்சுக்கலாமா? ஓகே மகளே, நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். ரோட்டில் எச்சி துப்பாதீங்க, யாருக்குமே பிடிக்காது, உங்களுக்குமே பிடிக்காது, உங்களையே பிடிக்காது. ஓகே, பார்க்கவே சகிக்காது. ரோட்டில் எச்சி துப்புறவங்கலாம் பார்த்தாலே செம்ம கடுப்பாகும் யாருக்குமே. ஓகே, அந்த வேலை பார்க்காதீங்க. ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம்தான். ஆனால் உங்களோட உடம்புக்கு கெடுதியாகாத வரைக்கும், ஏன்னா உங்களோட உடம்புக்கு தேவையான சத்தும் அப்பப்போ கிடச்சிக்கிட்டே இருக்கணும். அது கிடைச்சாதான் அடுத்து பண்ணுற ஃபாஸ்டிங் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிடாமே இருந்துட்டு ஃபாஸ்டிங் இருந்துட்டு அடுத்து திரும்ப சாப்பிடாமே இருந்தீங்கன்னா ஃபாஸ்டிங் வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் நோயாளி ஆகிறது தான் திரும்பவுமே நடக்கும். அதுக்கப்புறமா டபுள் பிரேஸ்லெட்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் உங்களுக்கு ஏற்ற மாதிரியும் யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்தினேன். அலர்ஜி வந்துச்சுன்னா நல்லா தண்ணி குடிங்க, அதான் நல்ல ஒரு ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஓகே மகளே, இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நிகழ்ச்சியிலேருந்து நான் கிளம்ப போகிறேன். அடுத்த வாரமும் திரும்ப வருவேன். திரும்ப ஒரு மாற்றம் இருக்கும் உன்னோட லைஃபுக்காக அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திட்டு இன்று உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க, டாட்டா.